ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். ரசூலுல்லாஹோட வீடு எப்படி இருந்தது? உலகத் தலைவர், 160 கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு சமூகம், இன்னும் பல கோடிகள் பின்பற்ற இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துடைய தலைவர், அவருடைய வீடு எப்படி இருந்தது அப்படி என்று சொன்னால், சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய சிறந்த தாபீன்களில் ஒருவர் சொல்லுகிறார், பள்ளி விஸ்தீர்ணத்திற்காக, பள்ளியை விசாலமாக்குவதற்காக அறைகளெல்லாம் என்ன செஞ்சன, உடைக்கப்பட்டன. நான் அந்த நேரத்திலெல்லாம் மிகவும் கவலைப்பட்டேன், அந்த வீடுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்க கூடாதா, மக்கள் பார்த்து படிப்பினை பெறுவதற்காக, எப்படி ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்கள் என்று பார்த்து, இப்படி வாழ்ந்தார்கள் என்று படிப்பினை பெறுவதற்காக இன்றைக்கு அவங்க உள்ள அந்த அலங்காரங்களும் எப்படி முன்னேறிட்டாங்க, இதையும் அதை ஒப்பிட்டு கொஞ்சம் படிப்பினை பெறுவதற்காக அதை விடப்பட்டிருக்க கூடாதா என்று நான் நினைத்தேன் என்று சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா மிக சிறந்த உபதேசகர், மிக சிறந்த மார்க்கப்பட்டுள்ளவர். அவர் சொல்றாரு, தாபியன்கள் ஒருவர், குன்து அத்ஹுலு புயூத அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவருடைய மனைமார்களுடைய அறைகள் வீடுகளுக்குள்ள நான் நுழைவேன் பார்க்கிறதுக்கு. ஏன்னா ஹசன் பஸரி யார்கிட்ட வளர்ந்தாரு? உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா, அதான் ரசூலுல்லாஹ் மனைவி வீட்டு தான் அவர் என்ன செஞ்சாரு, வளர்ந்தார். ஹசன் பஸரி மிகப்பெரிய இமாம், ஒரு அடிமையின் குழந்தை, ஒரு அடிமையின் குழந்தை. அதனால உம்மு சலமாட்ட வளர்ந்தாரு, மிகப்பெரிய அறிஞரா என்ன செஞ்சாரு, மாறினாரு. அன்புள்ள சகோதரர்களே, அவர் போறாரு, அதாவது ஃபி கிலாஃபத்தி உஸ்மான், உஸ்மான் இப்னு அஃபான் காலத்துல அப்போ வீடு இருக்குது. ஃபஅதனாவலு சுகுஃபஹா பியதி, இப்படி தொட்டா கூரை படும் என்று சொன்னார்கள். கையை தூக்கினால் கூரை எனது கையில் என்ன செய்யும், டச் ஆகும், படும். அப்படித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், வாழ்ந்தார்கள் என ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். தாவூத் இப்னு கைஸ், இது வந்து நான் சொல்வது அதபுல் முஃப்ரத்ல வரக்கூடிய செய்திகள், எல்லா இலக்கத்தையும் நான் சொல்லல. தாவூத் இப்னு கைஸ் அவர்கள் சொல்கிறார்கள், ரஐத்துல் ஹுஜராத் மின் ஜரீதின் நஹ்ல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டு அறைகளெல்லாம் நான் பார்த்தேன், அவைகளெல்லாம் ஈத்தம் ஓலைகளால, ஈத்தம் மட்டைகளால் என்ன செய்தன, அமைக்கப்பட்டிருந்தன. அதான் அன்றைக்கு இருந்த நினைக்க வேணாம். அப்ப எல்லாம் கோட்டை கொத்தளங்கள் கோபுரங்கள்லாம் என்ன செய்தது இருந்தன. நபி அவர்களுடைய வீடு என்ன செய்தது, இறுதி வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வெளியால அதாவது முடிகள், உரோமங்கள், உரோம செய்தது போடப்பட்டிருந்தன. வீட்டுடைய அகலத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க, அதாவது அதுன்னு ஆர்தல் பைத்தி மின் பாபில் ஹுஜரத்தி இலா பாபில் பைத்தி நஹ்வம் மின் சித்தின் அவ் சபை ஆதரு, வாசல்ல இருந்து வீட்டு கதவு, அதாவது வீட்டு கதவுல இருந்து அறை கதவுக்கு வந்து 6 அல்லது 7 முழம் இருக்கும், 6 அல்லது 7 முழம் இருக்கும் அப்படி என்று சொல்லி என்ன செய்றாங்க, அவர் சொல்லுகிறார்கள். அப்ப எப்படிப்பட்ட ஒரு வீடாக வாழ்ந்தார்கள், எப்படிப்பட்ட அதுல எப்படி நிம்மதி கண்டார்கள், சுப்ஹானல்லாஹ். அப்படின்னா என்ன, நிம்மதி என்பது நமது சிந்தனை எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து தான், எதை இலக்காக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து நம்ம இதுல நிம்மதி அடைவோம். இதுதான் நம்மளுக்கு நிம்மதி என்ன செய்யாது, அதில் கிடைக்காத என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாரம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக அபுதர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது தஃப்சீர் இப்னு அபி ஹாத்திம் அதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, 15840வது இலக்கம். ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். கௌதா என்கின்ற அந்த பிரதேசத்தில் உரை நிகழ்த்துகிறார்கள். முஸ்லீம்கள்லாம் செல்வ செழிப்பு, இப்படி வீடுகளை மதுவும் இதுவும் மாட மாடிகளையும் கண்டு நபித்தோழர்களுக்கு எப்படி இருக்கும், அப்படி வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்ந்தவர்கள், அவங்களோட மனசு எப்போ எங்கே இருக்கும், ரசூல்லாங்க எப்படி மௌத்தாயினாங்க, ரசூல்லாங்க எப்படி வீடு இருந்தது, அதான் அவங்களுக்கு இருக்கும். அவரோட தோழர் தானே, வழிகாட்டியவர் தானே, அந்த மனநிலை இருந்தார்கள். அவர் ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். காம, அதாவது காம ஃபி மஸ்ஜிதிஹிம் ஃபனாதா, மக்கள்கிட்ட சொல்றார், யா அஹ்ல திமிஷ்க், டமஸ்கஸ் வாசிகளே, டமஸ்கஸ்லோட தான் கௌதா, டமஸ்கஸ் வாசிகளே, ஃபஜ்தமஉ இலைஹி, எல்லா மக்களும் அதில் ஒன்று கூடினார்கள் அபுதர்தாட உரையை கேட்க. ஃபஹமிதல்லாஹ, அபுதர்தா உங்களுக்கு தெரியும் எப்படி உலகப்பற்றின்மையோடு வாழ்ந்தார் என்பது நம்மளுக்கு தெரியும். அப்ப வஅஸ்னா அலைஹி சும்ம கால அலா தஸ்தஹியூன், வெட்கப்பட மாட்டீர்களான்னு கேட்குறாங்க. வெட்கப்பட மாட்டீர்களா? தஜ்மஊன மாலா தஅகுலூன், எதெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ அதையெல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க. அப்படித்தானே நம்ம சேர்க்கிற சேமிப்புக்கு நீங்க அவ்வளோ சாப்பிட போறது இல்லை, அந்த அளவுக்கு நீங்க சேர்க்கிறீங்க. வதப்னூன மாலா தஸ்குனூன், நீங்க எதெல்லாம் வசிக்க மாட்டீங்களோ அதெல்லாம் கட்டுறீங்க. எங்கெல்லாம் நீங்க வசிக்க மாட்டீங்களோ அந்த அளவுக்கு என்ன செய்றீங்க, கட்டுறீங்க. 1க்கு 2க்கு 3க்கு 4 என்னது வீடு கட்டிக்கிட்டு போறீங்க. வதமலூன மாலா துத்ரிகூன், எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காதோ அதையெல்லாம் ஆசை வைக்கிறீங்க, எதெல்லாம் கிடைக்காதோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆசை வைக்கிறீங்க. கதுக்கான கப்லக்கும் குரூன், உங்களுக்கு முன்னால எத்தனையோ சமுதாயங்கள் போய்விட்டன. யஜ்மஊன், சேர்த்து, ஃபயூஊன், அப்படியே ஒழித்து பாதுகாத்து, வயபனூன் ஃபயூசிகூன், கட்டி அதை பலப்படுத்தி, வயுஅம்மிலூன ஃபயுதீலூன், நிறைய ஆசைகளை வளர்த்து வாழ்ந்து அழிந்து போன மனிதர்கள் எத்தனையோ செய்றீங்க நீங்க பாக்குறீங்க பாருங்க என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஃபஅஸ்பஹ அமலுஹும் குரூரன் வ அஸ்பஹ ஜம்உஹும் பூரன், அவர்களுடைய ஆசைகள் எல்லாம் ஏமாற்றமாகவும் அவர்களது சேர்த்த பொருள்கள் எல்லாம் அழிவுகளாகவும் போனதை நம்ம பார்க்கிறோம். வ அஸ்பஹத் மசாக்கினுஹும் குபூரன், அவர்களுடைய தங்குமிடங்கள் எல்லாம் கபர்களாக மாறிவிட்டது. நம்ம என்ன செய்றோம், கண் முன்னால என்ன செய்றோம், பார்க்கிறோம். இருந்தும் ஏன் இப்படி நீங்கள் வெட்கப்படாமல் நடந்து கொள்கிறீர்கள் சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார்கள், ஆது சமுதாயத்தை பாருங்க, ஆது சமுதாயம் வாழ்ந்த இடத்தை பாருங்க, 2 திருகத்துக்கு யாராவது வாங்குவீங்களான்னு கேட்கிறார். 2 திருகத்துக்கு யாராவது அதை வாங்க தயாரா? தயார் இல்லை. நீங்க என்னதான் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டாலும் நிரந்தரம் இன்மையை யோசித்துக் கொள்ளுங்கள். வெட்கம் இல்லாமல் இப்படி என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் உங்களை வளர்த்த. ஆனா பெரிய பணக்காரர்களும் பெரிய சிந்தனையாளர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுதான் பெரிய புத்தி கூர்மை, இதுதான் புத்தியுடைய முழுமை அப்படின்னு என்ன செய்கிறார்கள், நினைக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்கள், இது அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உபதேசம். இன்னொரு செய்தி, ஹப்பாப் இப்னு அரத். நான் ஏன் இதை சொல்றேன்னா, முதல்ல வீட்டுடைய ஒரு பார்வை ஒரு முஸ்லீமுக்கு எப்படி இருக்கணும் என்பதற்காக சொல்றேன். இதுல அளவு சொல்ல இயலாது, இது வீண் விரயமா இது வீண் விரயம் இல்லையான்னு சொல்ல இயலாது. இதுல எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் தெரியுமா? ஒரு மூமின் எப்பயும் நிரந்தரமின்மை என்கின்ற சிந்தனையோடு தான் வீடுகளுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் அவன்கிட்ட என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ அவனுக்கு தெரியும் அது எது என்று சொல்லி. இதுல பாருங்க, ஹப்பாபின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதபுல் முஃப்ரதிலே வரக்கூடிய செய்தி. அவர் வந்து அவரை நான் நோய் விசாரிக்க போனோம்.
அப்படி போனால் நோயாளியாக இருக்க நோய் விசாரிக்க போறார், மிகவும் வசதி படைத்தவராக இருக்கிறார். அப்போ ஹப்பாப் பின் அரத் யார்? எவ்வளோ பெரிய தியாகி ரசூல் ஸல்லல்லாஹு காலத்தில். அவரை நோய் விசாரிக்க போன நேரத்தில் நபித்தோழர்கள் வந்து உலகம் அவங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் அதில் அவங்களோட உள்ளம் என்ன செய்யலை, இருகலை. எப்படி சொல்கிறாருண்டா, ஹசனுல் பசரியை ஒரு இடத்துக்கு போகிறாரு சாப்பிடுவாருக்கு, அவர் விருந்துக்கு போகிறாரு. விருந்துக்கு போனால் அங்கே ட்ரிங்க்ஸு வகை வகையான உணவு எல்லாம் வருது. ஒருவர் வந்து நான் வானான்ட்டார், எனக்கு வானா. ஏன்னு கேட்டார். இந்த உலக வாழ்க்கை நம்மளுக்கு அப்படின்னு அவர் பக்கத்தில் சொல்கிறார் ஹசனுல் பசரி. ஹசனுல் பசரி இது குடிங்க, விளங்கிட்டா? இதெல்லாம் அவர் ஹசனுல் பசரி இதை விட பேணுதலானவர், இதெல்லாம் குடிங்க. நீங்கள் தவிர்ப்பதாக இருந்தால், உலக வாழ்க்கைன்னு ஏதாவது தவிர்ப்பதாக இருந்தால் தண்ணியை தவிர்த்துக்கங்க. முடிஞ்சா என்ன செய்யுங்க, தண்ணீரை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏண்டா அதான் உலகத்திலேயே உங்களுக்கு என்னது மிக பெருமதியானது அப்படின்னு ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. அப்போ அவங்க எப்படி விளங்கினாங்க தெரியுமா? அதுக்கு சுஃபியான் தௌரி ஒரு விளக்குன்னு சொல்றாரு. நீங்க உலக வாழ்க்கையில என்ன தெரியுமா, நீங்க சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் அதில் தேவை இருக்க நீங்க முடிச்சுட்டு எழும்புறீங்களே, அதுதான் உலகப்பற்றின்மை. முடியும் வரைக்கும் பார்க்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றீங்க, ஆனா அதுல உங்களுக்கு தேவை இருக்குது, இருந்து நீங்க என்ன செய்றீங்க, எழும்புறீங்க பாருங்க, இதுதான் உலகப்பற்றின்மை. உலகத்தை அனுபவிக்காமல் இருப்பது அல்ல, மூழ்கி விடாமல் இருப்பது அப்படின்னு விளக்கம் சொல்றாரு. அது மாதிரி இவங்களோட சிந்தனை அதில் தான் இருக்குது. அப்ப இன்ன அஸ்ஹாபன் அல்லதீன, அவர் சொல்றாரு, அவங்கள பார்த்த உடனே நோய் விசாரிக்க அவங்க அதை பார்த்த உடனே சொல்றாரு, இன்ன அஸ்ஹாபன் அல்லதீன சலஃபு மதவ், எங்களுக்கு முன் சென்றவர்கள் எல்லாம் மரணித்து போய்விட்டார்கள், எனது தோழர்கள் மரணித்து விட்டார்கள். வலம் துன்கிசுஹும் துன்யா, துன்யா அவர்களுடைய கூலிகளிலிருந்து எதையும் குறைக்கவில்லை. போராடினார்கள், இஸ்லாத்துக்காக கஷ்டப்பட்டார்கள், அதே நேரம் உலகம் கிடைக்காமலேயே மரணித்து விட்டார்கள். வ இன்னா, ஆனால் நாங்கள் அசப்னா மாலா நஜிது லஹு மௌதி அன் இல்ல துராப், மண்ணை தவிர, பில்டிங் கட்டுறதை தவிர, தான் மண்ணை தவிர என்றார், பில்டிங் கட்டுவதை தவிர வேறு எப்படி செலவழிக்கிறது என்று தெரியாத அளவுக்கு சொத்துக்கள் எங்கள்கிட்ட என்ன செஞ்சுட்டு சேர்ந்து விட்டன. வலவுல அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹானா அன் நதுஉ பில் மௌத்தி லதஅவுது பிஹி, மரணத்தை பிரார்த்திக்க வேண்டாம் என்று நபியர்கள் சொல்லி இருக்காது விட்டால் நான் மரணத்தை இறைவனிடத்தில் கேட்டிருப்பேன், நான் மரணத்தை இறைவனிடத்தில் கேட்டிருப்பேன் அப்படி என்று சொல்லி ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். என்னது, இன்னா லம் நஜித் மௌதி அன் லஹு இல்லா துராப், வீடு கட்டுறது பணம் நிறைய கிடைச்சா அதை கூட எங்க போடுவோம், பில்டிங்ல போடுவோம். நல்ல பணக்காரன் வீடு கட்டி கடன் ஆயிடுவான், வீடு கட்டி கடன் ஆயிடுவான். ஏன்னா வீடு கட்டத்தானே வேணும், அது அத்தியாவசியமா இல்லையா? ஓ, அத்தியாவசியத்துக்கு தான் வீடு கட்டிக்கிறான். அங்கே போய் பார்த்தா இல்லை, ஊரில் உள்ள 10 பேர் கட்டுற வீடு அவன் என்ன செஞ்சுப்பான், கட்டிருப்பான், அதுக்கு கடன் ஆகிருப்பான். கடன்காரன் ஜக்காத்து கொடுக்கலாம்னு அப்புறம் ஃபத்வா கேடு என்னது இது. இந்த மாதிரி இந்த நிலைமை பார்க்குறோம் இல்லை, சமுதாயத்தை நிறைய பார்க்குறோம். அப்போ அன்புள்ள சகோதரர்களை, எதனால இது, எந்த சிந்தனையால் வந்தது? உலக மோகம். அப்போ அதை ஹப்பாமில் அரத் ரதி எவ்வளோ வேதனையோடு என்ன செய்கிறார்கள், அதை சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே.